கடைசி நாளுக்கு முதல் நாளே இதற்கான அடிப்படை தளத்தை நான் நினைக்கிறேன் ஒரு துறவி அதை செய்து விட்டார்.
அந்த மூன்றாம் நாள் நடைபெற்ற சம்பவங்களுக்கு வேலன் சுவாமிகளுடைய நீதியுரைதான் வித்திட்டது என்ற கருத்தை அடியேன் முற்றாக மறுக்கின்றேன்.
மஞ்சள் சட்டையை போடுவதனாலோ, உருத்திராட்சம் பெரிய காய்களை கொடுத்த ஒரு கோர்த்த மாலைகளை போடுவதனாலோ, நெற்றியிலே தீட்சை கேட்டபடி மூன்று ஐந்து விரல்களினால் திருநீறு பூசுவதனால பின்னால் குடும்பி கட்டினால அவர் துறவியாகி முடியாது முடியாது.
இந்த பற்றற்ற நிலை என்பது வெறுமனே ஒருவர் விபூதியை பூசுவதாலோ உருத்திராட்சத்தை அணிவதாலோ அல்லது தாடியை வளர்ப்பதாலோ அல்லது காவியை உடுப்பதாலோ வந்து விடுவது கிடையாது. அந்த பற்றற்ற நிலை என்பது முற்றுமுழுதாக மனதிலே தான் இருக்கிறது. சாதாரண இல்லறத்தில் இருப்பவர் கூட, குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர் கூட பற்றற்ற நிலையிலே பணியை செய்ய முடியும்.
இந்த வேலன் சுவாமிகள் ஆரம்பமே அதுக்கான அடிக்கல்லை போட்டிருக்கிறார். வேலன் சுவாமிகள்னு நான் இனி சொல்ல மாட்டேன், வேலன் அதுக்கான அடிப்படை இதை கொண்டு வந்து போட்டிருக்கிறார்.
இனப்படுகொலையை இன அழிப்பை செய்திருக்கிறவர்களுக்கு துணை போயிருக்கக்கூடிய துணை குழுக்கள், அவர்களோடு இணைந்து செயற்படுபவர்கள், துணைக்குழுக்கள், துணைக்குழுக்களுக்கு ஆதரவாக இருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நீதியை கேட்கின்ற உரிமை கிடையாது.
இந்த செம்மணி போராட்டம் என்பது பேரெழுச்சி மிக்க ஒரு மக்கள் போராட்டமாகத்தான் வர வேண்டும். அது வந்துவிடுமோன்ற ஒரு அச்சம் பல தரப்பினர்களுக்கு இருக்கிறது. அதிலும் ஐநா பிரதிநிதி இங்கு வந்து நின்ற அந்த சரியான நேரத்திலே இந்த போராட்டம் நடக்கிறது. ஆகவே இந்த போராட்டத்தை எப்படியாவது திசை திருப்ப வேண்டும் என்பது ஒரு சாராருடைய வேலையாக, அது திட்டமிட்டு வேலையாக செய்யப்பட்டிருந்தது. இன்னொரு சாரார் அரசியல் காழ்ப்புணர்ச்சி சம்பந்தமாக அரசியலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டவர்கள் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி குழி பகிர்க்கிறதுக்கு காத்திருப்புகள் இந்த இதில் நடந்து கொண்டிருக்குது. இந்த அடிப்படையிலே தான் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டவர்கள் மீது சில விசனங்களை வைத்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். கடைசி நாளுக்கு முதல் நாளே இதற்கான அடிப்படை தளத்தை நான் நினைக்கிறேன் ஒரு துறவி அதை செய்து விட்டார்.
அணையா விளக்கு கவனஈர்ப்பு போராட்டம் செம்மணியிலே மூன்றாவது நாளாக நிறைவாக நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது அங்கே சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடைபெற்றிருந்தன. அந்த நிகழ்வுகளுக்கு வேலன் சுவாமிகள் தான் வித்திட்டார், அடித்தளமிட்டார், பிள்ளையார் சொல்லி போட்டார் என்றெல்லாம் பலர் பல கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். உண்மையிலேயே அடியேன் இரண்டாவது நாள் நீதியுரை என்ற அடிப்படையிலே நீதியை எடுத்து அங்கே உரைத்திருந்தேன், அந்த உரையை ஆற்றியிருந்தேன். மூன்றாவது நாள் நடைபெற்ற அந்த சம்பவங்களை எடுத்து பார்த்தால் அதற்கும் அடியே நீதியுரையிலே அடிப்படையாக ஆற்றிய அந்த கருத்துக்கும் எந்தவித தொடர்புமே இல்லை. ஆகவே அந்த மூன்றாம் நாள் நடைபெற்ற சம்பவங்களுக்கு வேலன் சுவாமிகளுடைய நீதியுரைதான் வித்திட்டது என்ற கருத்தை அடியேன் முற்றாக மறுக்கின்றேன்.
தமிழரசு கட்சியினுடைய சி வி கே சிவஞானம் ஐயா உட்பட கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது இருநூறு தமிழரசு கட்சி சார்ந்த அங்கத்தவர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், தவிசாளர்கள் என்று பலர் அங்கு திரண்டு அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருந்த பொழுது அதிலே தனக்கு பேச கிடைத்த சந்தர்ப்பத்தை ஒரு துறவி, துறவி என்பதற்கான ஒரு அடிப்படை பண்பு கூட அவரிடம் இல்லை. இந்து மதம் ஒருவரை துறவியாக ஒரு சுவாமியாக அடையாளப்படுத்துகிறன முதலிலே பற்றற்றவர் என்பதனாலே தான்.
துறவி என்பவர் பற்றற்ற நிலையிலே செயற்படுபவர், அது உண்மைதான். ஆனால் அவர் பற்றற்று அனைத்து காரியங்களையும் செய்து வருகின்றார். துறவியானவர் சமய பணியை செய்யும் பொழுதாக இருக்கலாம், அது ஆலயத்துக்கு சென்று அருளுரை ஆற்றுவதாக இருக்கலாம், கும்பாபிஷேகத்திலே ஆசியுரை சொல்வதாக இருக்கலாம், மாணவர்களுக்கு பாடசாலைகளிலே விழுமிய உரை சொல்வதாக இருக்கலாம், ஆதீனத்திலே வகுப்புகளை நடாத்துவதாக இருக்கலாம், மக்களுக்கு உதவுகின்ற செயற்திட்டங்கள் பொருளாதார பணிகளை செய்வதாக இருக்கலாம். அனைத்து பணிகளையும் துறவியானவர் பற்றின்றித்தான் செய்கிறார். கடமையை செய், பலனை எதிர்பாராதே, என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற அடிப்படை விழுமியத்தோடு பற்றில்லாமல், பலனை எதிர்பார்க்காமல் என்று சொல்லும் பொழுதே அங்க பற்றில்லாத நிலை வெளிப்பட்டு விடுகிறது.
மஞ்சள் சட்டையை போடுவதனாலோ, உருத்திராட்சம் பெரிய காய்களை கொடுத்த ஒரு கோர்த்த மாலைகளை போடுவதனாலோ, நெற்றியிலே தீட்சை கேட்டபடி மூன்று ஐந்து விரல்களினால் திருநீறு பூசுவதனால பின்னால் குடும்பி கட்டினால அவர் துறவியாகி முடியாது முடியாது.
இந்த பற்றற்ற நிலை என்பது வெறுமனே ஒருவர் விபூதியை பூசுவதாலோ உருத்திராட்சத்தை அணிவதாலோ அல்லது தாடியை வளர்ப்பதாலோ அல்லது காவியை உடுப்பதாலோ வந்து விடுவது கிடையாது. அந்த பற்றற்ற நிலை என்பது முற்றுமுழுதாக மனதிலே தான் இருக்கிறது. சாதாரண இல்லறத்தில் இருப்பவர் கூட, குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர் கூட பற்றற்ற நிலையிலே பணியை செய்ய முடியும்.
இந்து மதம் சொல்லுது முற்றுமுழுதாக பற்றற்ற நிலையில தான் ஒரு துறவியை அங்கீகரிக்கிறது. பற்றற்ற துறவி என்பது என்னவென்றால் எந்த விதத்திலும் யார் சார்ந்தும் பேசாதவர்களாக இருப்பார்கள். நல்லதோ கூடாதோ ஒருவருடைய நடத்தைந்த பிறழ்வுகளுக்கு கூட ஒரு துறவி கண்டனம் செலுத்தாது, அது இறைவன் சமர்ப்பித்து விடுவது. இதுதான் ஒரு துறவி.
ஒரு துறவியானவர் சில கருத்துக்களை சொல்ல முடியுமா? துறவி என்றால் பற்றற்ற நிலையிலே இருப்பவர், ஆகவே அவர் எந்த கருத்துக்களையும் சொல்லக்கூடாது என்கின்ற ஒரு கருப்பொருள் அல்லது கருத்து மக்கள் மத்தியிலே நிலவுகிறது. அது முற்றிலும் தவறானது.
இந்த வேலன் சுவாமிகள் ஆரம்பமே அதுக்கான அடிக்கல்லை போட்டிருக்கிறார். வேலன் சுவாமிகள்னு நான் இனி சொல்ல மாட்டேன், வேலன் அதுக்கான அடிப்படை இதை கொண்டு வந்து போட்டிருக்கிறார். இப்போ குழப்பவாதிகள் போராட்டத்திலே கலந்து கொள்வதற்கு அருகதை இல்லைன்னு சொல்லுவதற்கு அவருக்கு முதல் அருகதை வேணும். அவர் அந்த போராட்டத்தை தொடக்கியவர் அல்ல, அவர் ஆர்டர் பண்ண முடியாது அவர் சொல்லுவார். அந்த நேரத்திலே அதில் வந்திருந்த அரசியல் கட்சிகள் உறுப்பினர்கள் அவ்வளவு பேரும் அதில் வெளியே வெளியிலே போயிருந்தால் அவருக்கு பேசுறது கேட்கறதுக்கு அதில் ஆள் இல்லை, ஏற்பாட்டாளர்கள் தவிர. இதுதான் அந்த நிலைமை.
அரசியல் சார்ந்த போராட்டங்களிலும் எது நீதி என்கின்ற கருத்துக்களை ஒரு துறவி பற்றில்லாமல் முன்வைக்க முடியும். துறவியால் மட்டுமே சரியான நீதியான உண்மையான கருத்துக்களை முன்வைக்க முடியும். ஏனென்றால் அவர் பற்றில்லாமல் வாழ்கின்ற அடிப்படை காரணத்தினால். அப்ப உள்ளத்திலே பற்றற்று இந்த பணியை செய்யக்கூடியவர்கள் அந்த உரிமை, அந்த அருகதை அனைவருக்கும் இருக்கிறது. அந்த வகையிலே துறவிகளுக்கும் சிறப்பாக இருக்கிறது என்ற அடிப்படையில் தான் அந்த ஏற்பாட்டாளர்கள் ஆன்மீக தலைவர்களை, சமய தலைவர்களை நீதியுரை ஆற்றுமாறு கேட்டிருந்தார்கள்.
தேவையில்லாத விடயங்களை மக்கள் மத்திகளில் விதைக்கக்கூடாது. இன்று வரைக்கும் எங்களோட பிரச்சனைகள் ஒரு கட்டத்தை நோக்கி போகாமல் இருக்கிறதுக்கான அடிப்படை பிரச்சனை, எந்த இடத்தில் எதை பேச வேண்டும் என்ற பக்குவத்தோடு யாரும் பேசுவதில்லை. எந்த இடத்தில் எது பேசக்கூடாதோ அதை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் முதலாவது பிரச்சனை.
அன்று அவர்களுக்கு நடந்த அந்த எதிர்ப்பு என்பது இந்த அரசின் மேலே இருக்கக்கூடிய ஒரு கோபம் காரணமாக இருந்ததே தவிர அடியேன் சொன்ன கருத்தியல் சார்ந்ததாக இருக்கும் என்று நான் சொல்லவில்லை. ஏனென்றால் என்னுடைய கருத்தியலிலே நான் பிரதானமாக முன்வைத்த விடயம் இனப்படுகொலையை, இன அழிப்பை செய்திருக்கிறவர்களுக்கு துணை போயிருக்கக்கூடிய துணை குழுக்கள், அவர்களோடு இணைந்து செயற்படுபவர்கள், துணைக்குழுக்கள், துணைக்குழுக்களுக்கு ஆதரவாக இருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நீதியை கேட்கின்ற உரிமை கிடையாது என்கின்ற ஒரு கருத்தைத்தான் நான் இரண்டாம் நாள் நீதியுரையின் ஊடாக உண்மையான நீதியை சொல்லக்கூடிய பற்றற்ற நிலையிலே ஒரு பணி செய்கின்றவன் என்ற அடிப்படையிலே அதை முன்வைத்திருந்தேன். ஆகவே அதற்கும் மூன்றாம் நாள் நடைபெற்ற நிகழ்வுகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதுதான் உண்மை என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
இது உட்கட்சி பூசலுக்கான உச்சம் என்று நாங்கள் சொல்ல முடியாது. பல விரக்தி, கட்சியால விரக்தி அடைந்தவர்கள். கட்சி இவ்வளவு காலமும் நடந்து வந்த ஒன்றுதான். என்ன, ஜனநாயக கட்சி, தமிழரசு கட்சி, ஜனநாயக கட்சி என்கின்ற அந்த அடிப்படையை பயன்படுத்தி கொண்டு அந்த கட்சிக்குள்ளே இருந்து இதையும் செய்யலாம் என்று செய்தவர்கள். கட்சியின் கொள்கைகளை, யாப்புகளை, வரன்முறைகளை மீறி எல்லாம் செய்தவர்கள். இப்பொழுது அதை இல்லாமல் செய்ய வேண்டும். கட்சிக்கென்ற ஒரு ஒழுக்கம் இருக்கணும், கட்சிக்கென்ற ஒரு கொள்கை இருக்கணும், அதே நேரத்தில் ஜனநாயக பண்புகள் மதிக்கப்பட வேண்டும். கட்சியின் கொள்கைகள் ஒழுக்கங்களை மீறுகிற பொழுது அவர்களுக்கு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதை முனைஞ்ச அந்த கட்சியை சீர் செய்ய வருகிற பொழுது அவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது.
உதாரணமாக முதலில் இடம்பெற்ற எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் ஐயா அவர்களோடு நடைபெற்ற அந்த சம்பவத்தை ஆராய்ந்து பார்த்தால் அது அவர்களுடைய கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய உட்கட்சி மோதலைத்தான் வெளிப்படுத்தி நிற்கிறது. ஆகவே அதற்கும் முதல் நாள் அடியேன் கூறிய நீதியுரை சார்ந்த கருத்துக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.